ஹல்லேலூயா. மீண்டும் ஒரு விஷயம் அப்பாவை நம்ம கரங்களை தட்டி வரவேற்கலாமா? பாருங்க, கர்த்தராகிய தேவன் எனக்கு அந்த காலை வேளையில இருபத்தி எட்டாம் தேதி என்னோடு பேசினது என்னன்னா, கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். என்னதுங்க? கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் அப்படிங்கிறதான தலைப்புல பேசியிருந்தார். ஆமென் சொல்லுமே. அந்த தலைப்புல தான் இப்போ ஆண்டவராகிய ஆவியானவர் அடியாளை முற்றிலுமாக சுயத்திலிருந்து பரத்திலிருந்து வருகிற ஆவியானவர் வெளிப்படுவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். சுயமா ரத்தமோ மாமிசமோ வெளிப்படக்கூடாது, ஆவியானவர் மாத்திரமே வெளிப்படணும். அதற்காக மீண்டும் ஒரு ஆவியானவர் வரவேற்புமா கரங்களை தட்டி. இப்ப மீண்டுமாக இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மத்தேயு புஸ்தகத்துல இரண்டாவது வசனம் ஒருத்தர் எடுத்து வச்சுக்கோங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள் வாசிக்கும்படியாக எடுத்து வைத்துக்கோங்க. அடுத்தது இருபத்தஞ்சாம் அதிகாரம் மத்தேயு புஸ்தகத்துல பத்தாவது வசனத்தை ஒருவர் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் ஏ மத்தேயுல ஏழுல இருபத்தொன்னு எடுத்து வச்சுக்கோங்க. மத்தேயு இருபத்தஞ்சு பத்து, மத்தேயு ஏழு இருபத்தொன்னு, லூக்கால பதிமூன்றாம் அதிகாரம் ஒருத்தர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருபத்தஞ்சு டு முப்பது வசனங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அடுத்தது ரெண்டு கொரிந்தியர், அதான் இரண்டு கொரிந்தியர் யோவான் புஸ்தகத்தை சொல்லிட்டுனா மூன்றுல இருபத்தொன்பது யாராவது எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சா? இரண்டு கொரிந்தியர்ல பதினொன்னு ரெண்டு யார் எடுத்துக்கிறீங்க? நீங்க. அங்க அக்கா எடுத்துட்டாங்க, கை தூக்கி ரெண்டாவது கை தூக்குங்க. ஆ? அடுத்தது எபேசியர் புஸ்தகத்துல அஞ்சுல இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஜானத்தன் எடுத்துக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சரி, இப்போ முதலாவது வசனத்தை வாசிங்க.
பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்ய செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
பரலோக ராஜ்யம் ஆ ம் இது யார் சொல்றாருன்னா நம்ம இயேசு கிறிஸ்துவானவர் மணவாளன் ஆகக்கூடியவர் அவர் சொல்றார். இந்த பூமியில் அவர் எப்படி ஆகிறார்னா மேய்ப்பராய் கடந்து வந்தார், ஜீவனை கொடுக்கிறவராய் கடந்து வந்தார், நல்ல மேய்ப்பனாய் கடந்து நமக்காக ஜீவனை கொடுக்கிறவராய் கடந்து வந்தார். இனி அங்கு ராஜாதி ராஜாவாகவும் நமக்கு மணவாளனாக ஆகப் போகிறார். ஆமே, மணவாளன் ஆகிவிட்டார் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஐந்தாம் அதிகாரம் திரும்ப திரும்ப நான் சொல்வது பட்டாபிஷேகத்தினுடைய காரியங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதுமாக ஒன்று டு ஆஹ் அதுல எத்தனை வசனங்கள் இருக்கு அதை வாசிச்சிங்கன்னா அது சொல்லப்பட்டிருக்கிறது என்ன காரியம்னா எல்லாமே அவருக்கு நடக்கக்கூடிய பட்டாபிஷேகம். இந்த பட்டாபிஷேகம் ரெண்டு விதத்தை குறிக்கிறது. ஒன்று ராஜா, இன்னொன்று மணவாளன். அப்ப நீங்களும் நானும் மணவாட்டி. எப்போ மணவாட்டியானோம்? எப்போ நீங்கள் நானும் மணவாட்டியானோம்? பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக பாக்கியவான்களாக எப்போ நாம் ஆனோம்? பேசுங்க பேசுங்க யாராவது. ஏன்னா தப்பு இல்லை, பேசுனா தான் என்னன்னா ஒருவேளை தப்பா இருந்தா கூட வேதம் சொல்கிற கேள்விகள்னால. ஆமா சொல்லுங்க, எப்போ நீங்கள் நானும் மணவாட்டியானோம்? முன் குறித்திருக்கிறாருன்னு சொல்லலாம். ஆ பின்னாக மணவாட்டிக்குரிய தகுதி முன் குறித்திருக்கிறாரு, ஆனா மணவாட்டி ஆகல. எப்போ நம்ம மணவாட்டியானோம்?
ஆ, எப்போ சிலுவையில நமக்காக ஜீவனை தந்து ரட்சிப்பு கொடுத்தாரோ அன்னைக்கு அவருக்கு சொந்தமாயிட்டோம். ஆமென். எப்ப சொந்தமானாங்க? எப்ப சொந்தமானோ? மெமரியில வச்சுக்கிங்களா? வச்சுக்கிங்களா? ஆமென் சொல்லாமே. ஹல்லேலூயா. அப்போ இங்க என்ன சொல்லுகிறதுனா, இது யாருக்கு ஒப்பனையாக இருக்குதுன்னு சொல்றாருங்க? பரலோகராஜ்யம் தன்னுடைய குமாரனுக்கு கல்யாணம் செய்ய செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இரு-, இருக்கிறது. அப்போ மணவாளனும் ராஜாவுமாய் இருக்கிறார். ஆமென் சொல்லாமே. ஹல்லேலூயா. நம்மளை சேர்க்கிற நாட்கள் அது கல்யாண நாட்கள். அது கல்யாணத்துக்கு ஒப்பாக தான் இருக்கிறது. ஆமென் சொல்லாமே. ஹல்லேலூயா. சரி, இப்படியாக இருக்க அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்க. அதுல எடுத்துக்கொள்ளப்படுங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல வேகமா வாசிங்க பார்க்கலாம், நேரம் இல்லாதபடினால.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
ஏன்னா இன்னைக்கு இரண்டு சப்ஜெக்டை பார்க்க போகிறேன். என்னன்னா, மணவாட்டியின் வஸ்திரம் எப்படிப்பட்டது, மணவாட்டியுடைய வஸ்திரம் எப்படி அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாக எதை பார்க்கிறோம் அப்படின்னா, ஆ, கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். எனக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு கட் பண்ணி ஓகேங்களா? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆ, வாசிங்க. இப்போ
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
எனக்கு ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆ, இப்போ நீங்க வாசிங்க.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து சரி
அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
சரி சரி
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
ம் ம் சரி ம்
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
இந்த இந்த எட்டாவது வசனம் மட்டும் நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இருந்து தான் வஸ்திரத்தை நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட விலையேற பஷ்-, பெற்ற வஸ்திரம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க இருக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கு முன்னாக அதை வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. எட்டு
பின்னும் அவர் என் அவர் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்திற்கு
ஒன்பது. ஆ, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்.
அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்.
இப்பொழுது நம்ம கரங்களை தட்டி மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. இந்த நாளுடைய தலைப்பு என்னங்க?
அழைக்க கல்யாண விருந்திற்கு அழைக்கப்பட்டவர்கள்
அந்த காக்கா கூ கூ கி கி கே கே எல்லாம் சொல்லக்கூடாது. ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்.
கல்யாண விருந்திற்கு அழைக்க அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள்.
ஆமென்னு சொல்லுமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. யாரு பாக்கியவான்களா இருக்க முடியும்? அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. சரி, இங்க நம்ம பார்க்கிறோம் பாருங்க, என்னவாக அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, ஆ, பின்னும் அவர் என்னை நோக்கி ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றார். மேலும் இவைகள் பொய்யான வார்த்தைகள் சொல்லல, இது சத்தியமான வார்த்தைகள் சொல்றாரு.
இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று.
பொய்யான வாசகம் சொல்ல, பொய்யான வசனம் என்று சொல்லல, இது என்ன மெய்யான சத்தியமான வசனம் என்று சொல்கிறார். ஆமென் சொல்லுமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. இது யார் யார்கிட்ட சொல்றாங்கங்க சொல்லுங்க?
ஹல்லேலூயா.
பத்மதீவுல பக்தனாகிய யோவான் கிட்ட தரிசனத்துக்குள்ளாக கொண்டு போய் தேவ ஆட்டுக்குட்டியான சொல்லுகிறாரு.
ஆவியானவர் சொல்லுகிறாரு. ஆமென் தான் சொல்லாமே. ஹல்லேலூயா. அவர் சொன்ன மாற்று கருத்து இல்ல. ஆமென் சொல்லுமே. அது சத்தியம், சத்தியமே.
ஆமென்.
ஆமென் தான் சொல்லுமே. அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்க. இதை நம்ம உள்ள ஆழமா பின்னாக நம்ம பார்க்கலாம். எ, ப-, ப-, இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிங்க வேகமா.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார்.
அப்படி அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துட்டாரு.
ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
ஆயத்தமா இருந்தவங்க எங்க பிரிவச்சிட்டாங்க?
கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது.
ஆமென். கதவும் அடைக்கப்பட்டது. பாருங்க, அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள், ஆயத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். கவனிக்கிறவங்க எப்பொழுதுமே ஆயத்தமாய் இருக்கிறவங்க பாக்கியவான்கள்.
ஹல்லேலூயா.
எப்பொழுதுமே ஆயத்தமாய் இருக்கிறவங்க பாக்கியவான்கள். கவனிக்கிறவங்க ஆமென் சொல்லுமே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தெளிவா சொல்கிறது. அப்படியே அவர்கள் வாங்க போனார்கள். யாருங்க? யார் போனாங்க? யார் போகல? யார் போனது? யார் போகல? ஐந்து கன்னிகைகள் எங்க போனாங்க?
எண்ணெய் வாங்க போனாங்க போனாங்க அவங்களோட எண்ணெய் தீர்ந்துருச்சு.
எண்ணெய் வாங்க. ஏன்? அவங்கள்ட்ட ஆயத்தம் இல்லை.
ஆமென்.
கடைசி நாட்கள்ல வாங்க போறாங்க.
ஆமென்.
ஏற்கனவே கொடுக்கப்பட்டதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க?
செலவு.
செலவழிச்சிட்டாங்க. எதுக்காக செலவிட்டாங்க? எதுக்காக செலவிட்டாங்க?
உலகத்துக்காக.
ஆமா, இன்னைக்கு யாருக்கு தீபாவளி வந்ததோ இல்லையா, நம்ம மக்களுக்கு தான் தீபாவளி. உறவுகளை தேடி, விருந்துகளை தேடி, பட்டாசை தேடி, கடையை தேடி, ஆ, சுற்றுலாவை தேடி. புரியுதுங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? இப்ப எங்க இருக்கிறாங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உறவை தேடி போறாங்க, ஊரை தேடி போறாங்க, விருந்தை தேடி போறாங்க, விருந்த சாலை தேடி போறாங்க. இப்ப யாருக்கு தான் கர்த்தர் அங்கிருந்து உங்களை என்னை ஆசீர்வதித்து என்று சொன்னால் என்ன? பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆமே. பிரித்தெடுக்கப்பட்டவர்களுடைய மாதிரி எப்படி இருக்கணும் சொல்லுங்களேன்? உலகுக்கும் நமக்கும் மண் அதே மாதிரியா இருக்க வேண்டும். ஆமே சொல்லுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மந்தை மந்தைகளுக்கு ஊழியக்காரன் மட்டும் மாதிரியா நடக்கக்கூடாது. ஹல்லேலூயா. இருந்தா மட்டும் போதாது, சாரி. ஆனா ம-, ஆடுகளும் எப்படி இருக்கணுங்க? உலகுக்கும் தனக்கும் மாதிரிகளாக நடக்கக்கூடியவங்களா இருக்கணும். அழைக்கப்பட்டது எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாரு? மணவாட்டி ஆக்கி நமக்கு ஏழு விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து பாருங்க. அவன் உலகத்துல வந்து கேட்கறவன் நீ இத்தனை பவுனு போட்டா கட்டிட்டு போவேங்கிறான். ஆனா நம்ம அப்பா என்ன பண்றாருன்னா தன்னுடைய உயிரே கொடுத்து பாருங்க, நம்மளை மீட்டு நமக்கு ஏழு விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீ ஆயத்தமா இருன்னு சொல்றாரு. இது நமக்கு என்னவா இருக்குதுங்க சொல்லுங்களேன்?
பேச மாட்டீங்க இல்லைங்களா? அசால்ட்டா இருக்கிறோம், அசதியாய் அஜாக்கிரதையாக அப்படியாக விட்டு விடுகிறோம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பாருங்க, இந்த பத்து கன்னிகைகளை நாம் பார்க்கிறோம். ஐந்து கன்னிகைகள் என்ன பண்ணுனாங்க? புத்தி இல்லாதவங்களா இருந்தாங்க. பரலோக ராஜ்யத்துக்குரியதை இடித்து போட்டாங்க, கட்டலை, சத்தியத்தின்படி நடக்கலை. ஆனாலும் ஐந்து கன்னிகைகள் என்ன பண்ணுனாங்க? பரலோக ராஜ்யத்தை கட்டுனாங்க. அவங்க உள்ள பிரவேசித்தாங்க. இன்னைக்கு தெரியாதுங்க, இன்னைக்கு இருக்கிற அசால்ட்டு தன்மை இன்னைக்கு தெரியாதுங்க. என் ராஜாதி ராஜா வரும்பொழுது கைவிடப்பட்ட பொழுதுதான் எல்லாருடைய நிலைமைகளும் அவங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆயத்தம் இல்லாதவர்களை கர்த்தர் அந்த நாளே கைவிடுவார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன் இன்னும் காலங்கள் செல்லுது தெரியுங்களா? இன்னும் கர்த்தர் தேடி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபிரகாமும் ஈசாக்கு யாக்கோபை போன்ற ஆட்கள் இன்னும் ரெபேக்காளை சாராளை போல தெபோராளை போல யாகேலை போல ஆட்கள் இன்னும் கிடைக்கல அவருடைய கணக்கு லக்கத்துல. ஹல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுகிறது பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பனையா இருக்கிறது. என்னதுங்க? சாரி, ம் வலைகளை சொல்கிறாரு. வலைகளை மீன்கள், இது மீன் வலைகளை சொல்றாரு. அது என்னன்னா பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பனையா இருக்கு. ஏன்னா வலை விரிக்கும் போது அது அதில் கிடைக்கும் போது மீன்கள் இரண்டு வகையாக கிடைக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல மீன்களும் கிடைக்கிறது, ஆகாதவைகளும் கிடைக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அவர் பிடிக்கிறது ஒன்றாத வலையை போடுவாரு பரலோக ராஜ்யத்துக்கு. அங்க பிரிக்கும் போது இரண்டாக பிரிப்பார். கவனிக்கிறவங்க இரண்டு விதமா கூட்டமாக பிரிப்பார். பூமியில உள்ளவர்களுக்கு பூமியில நியாய தீர்ப்பு, சாத்தானுக்கும் பூமியில நியாய தீர்ப்பு. இப்பொழுது கர்த்தராகிய தேவன் அங்க எங்க கொண்டு செல்கிறார்? எல்லா ஆடுகளையும் ஒன்றாக இணைத்து வலைகளை விரித்து அங்க அள்ளி போடுகிறார் மீன்களாக. அங்குதான் பிரிக்கிறார். இதை தான் இரண்டு ஆடுகளை பார்க்கிறோம். வெள்ளாடுகளும் செம்மறி ஆடுகளாக நாம் பார்க்கிறோம். அங்க பிரிக்கப்படும் பொழுதுதான் தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம இருந்து எத்தனை முறை சத்தியத்தை கேட்டு தன் வழிகளில் நாம் நடந்து கொண்டிருக்கிறதை அவர் அங்கு கணக்கு கணக்கில் எழுதி வைப்பார். கேவார் நீர் பாய்ச்சுகிற நானும் நானும் விதைக்கிறேன், நானும் நீர் பாய்ச்சுகிறேன். அறுவடைக்கு அவர் எஜமானா இருக்கிறார். அறுவடை செய்கிறவர் அவர் தூதர்களை அனுப்புவார். அறுவடை செய்யும் பொழுது எல்லாவற்றையும் களைகளும் தான் அங்கு கடந்து வருமா, பிரிப்பார் அந்த நாட்களை. ஆமென் தான் சொல்லுவோமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆயத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். என்ன நாங்க அவங்க உள்ளுக்குள்ள பிரவேசிச்சுட்டாங்க, உள்ளுக்குள்ள பிரவேசிச்சுட்டாங்க. மற்றவங்களோ கைவிடப்பட்டாங்க. ஆமென் தான் சொல்லுவோமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கன்னிகைகள் பாக்கியவான்களாக மாறினாங்க. நம்ம கரங்களை தட்டி ஆயத்தமுள்ள கன்னிகைகள் உள்ளே பிரவேசித்தார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும், அதாவது நீங்களும் நானும் நம்மளுக்குள்ளே இருக்கிற எத்தனை பேர் பாக்கியவான்களா இருக்கிறோம் யோசித்து பாருங்க.
இன்னொரு வசனத்தை வாசிங்க, ஏழுல இருபத்தொன்னு.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆ ஆ ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆயத்தமா இருந்தவங்க உள்ள பிரவேசித்தாங்க, ஆயத்தம் இல்லாதவங்களோ கைவிடப்பட்டாங்க. பாக்கியவான்களான பாக்கியமற்றவர்களாய் மாறி போனாங்க. யார் தான் பாக்கியவான்களாக உள்ள பிரவேசித்தவங்க? பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினவங்க. ஆமென்.
ஆமென்.
அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அவர் இந்த பூமியில கடந்து வந்து தன் ஜீவனை கொடுத்து அப்ப அப்படியாக நம்மளை விலைக்கரை பண்ணி இருக்கிறார். ஆமென் சொல்லுமே. அவருடைய வழிகளில் நடக்கும்படியாக, அவருடைய பாதைகள், அவருடைய வெளிச்சங்களை நீங்களும் நடக்கும்படியாக கர்த்தர் நம் நம்மளை அழைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. இதற்காக தான் ஜீவனை கொடுத்தார். ஆமென் சொல்லுமே.
ஆமென்.
ஹல்லேலூயா. என் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தேன் என்று சொல்கிறார். ஆமென் சொல்லுமே. அவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நீங்களும் நானும் இருப்போம் என்று சொன்னால் உள்ளே பிரவேசிக்கிறவர்களா நம்மளும் பாக்கியவான்களாய் இருப்போம். ஆமென் சொல்லுமே. லூக்கால சொல்லப்படி பட்டிருக்கிறது பாருங்க, பதிமூன்றாம் அதிகாரத்துல வாசிங்க. பதிமூன்றாம் அதிகாரம் யார் எடுத்துக்கொள்ளப்பட்டீங்க? பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு டு முப்பது.
வீட்டு எஜமான் எழுந்து
வீட்டு எஜமான் எழுந்து
கதவை தி- பூட்டின பின்பு நீங்கள் வெளியே நின்று ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி கதவை தட்டும்போது அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன் என்று உங்களுக்கு சொல்லுவார் உங்களுக்கு சொல்லுவார்.
ஆ ஆ ஆ பிரத்யுத்தரமாக நீங்க எவ்விடத்தாரோ உங்களை நான் அறியேன் என்று ஆ ஹல்லேலூயா. பிரத்யுத்தரமாக நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன் என்று உங்களுக்கு சொல்லுவார். ஏன்னா அவருடைய கற்பனைகளின்படி நடவாதவர்களை பார்த்து சொல்லுவார். உங்களை என்னையும் பார்த்தல, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு, அவருடைய கை கட்டளைகளை கை கொண்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களை பார்த்து சொல்கிறார்ல, அல்லாதவர்களை பார்த்து சொல்லுவார். ஆமென் தான் சொல்லுவாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க இந்த வசனத்தை.
ஆனால் அப்பொழுது நீங்கள் உம்முடைய சமூகத்தில் போஜன பானம் பண்ணினோமே, நீர் எங்கள்
ஆ அப்பா உங்க சமூகத்தை வந்தோமே, நாங்க ஜ- உங்களோட போஜனம் பண்ணணுமே.
நீர் எங்கள் வீதி வீதிகளில் போதகம் பண்ணினீரே
ஆ நீங்க எங்க வீதிகள் எல்லாம் போதகம் பண்ணீங்களே, நான் போன இடத்துல வரும்போதெல்லாம் என் மனசுக்குள்ள பேசுனீங்களே, என்னோட பேசுனீங்களே, பாட அ- வை- வைத்தீங்களே, பாட வச்சீங்களே சொல்லுவீங்க.
என்று என்று சொல்லுவீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களை அறியேன், அக்கம அக்கிரமக்காரராகிய நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆனாலும் அவர் நீங்கள் எவ்விடத்தாரோ உங்களுக்கு எனக்கு தெரியாது, அக்கிரமக்காரராகிய நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்க என்று சொல்லுவார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, அக்கிரமம் என்று சொன்னால், கிரமம் என்று சொன்னால் வேதத்தை விட்டு விலகி வேதத்துக்கு புறம்பாக போய் செய்கிற எல்லா யாது ஒன்றும் அது பாவமே, அக்கிரமமே, கிரமம் தப்பி நடப்பதே. ஹல்லேலூயா. வேத மார்க்கம் நமக்கு நல்ல வழிகளை சொல்லி கொடுக்கிறது. அந்த வழிகளை நீங்கள் நானும் நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென் தான் சொல்லுவோமே. ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கலாமே.
நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாகவும்
நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோப்பையும் ஆ சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாகிய சாரி ஆ ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாகவும் உங்களையோ
ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாகவும் உங்களையும் புறம்பே தள்ளப்பட்டவர்களுக்காகவும்
ஆ புறம்பே தள்ளப்பட்டவர்களுக்காகவும் காணும்போது உங்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் அங்கே உண்டாயிருக்கும்.
காணும்போது உங்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் அங்கே உண்டாயிருக்கும். கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஜனங்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் வந்து இருப்பார்கள்.
கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஜனங்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பந்தி இருப்பாங்க.
அப்பொழுது முந்தினோர் பிந்தினவர்களாக பிந்தினோர் முந்தினவர்களாக.
அப்பொழுது முந்தினோர் பிந்தினவர்களாகவும் பிந்தினோர் முந்தினவர்களாக மாறுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அவங்க ராஜ்யத்துல பந்தி இருப்பாங்க. நம்மளும் எங்க இருப்போம்? இங்க இருக்கும் போதே அவர் கொடுக்கிற ட்ரைனப்ல, அவர் கொடுக்கிற ஆராதனை, அவர் அவர் கொடுக்கிற துதியில, அவர் கொடுக்கிற ஜெபத்துல எதுலையுமே நான் இல்லை, வேதத்துக்கு உட்பட்டு நான் நடக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அல்லாமல் நான் வேதத்துக்கு வெளியில போய் கடந்து நடக்கிறேன். நான் பாக்கியவானா? சொல்லுங்க, யார் தான் பாக்கியவான்ங்க? எப்பொழுதும் தீவெட்டி எண்ணெய் உள்ளவங்க, ஆயத்தமாய் இருக்கிறவங்க தான் பாக்கியவான்கள். ஆமென் தான் சொல்லாமே. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமையுண்டாத கல்யாணம் வீட்டை இழந்தவர்களாக இருக்கக்கூடாது. என்னவா இருக்கக்கூடாது? நம்ம கல்யாண வீட்டை இழந்தவர்களாக இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே வார்த்தையை சொன்னாரு, ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அபாக்கியவான்களாய் மாறக்கூடாது, அதை இழக்கக்கூடியவர்களாய் இருக்கக்கூடாது. அவர் என்னங்க, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அடி உயரத்துல ஒரு சிலுவை சுமந்துட்டு அந்த சிலுவை செஞ்சு அதை சுமந்துட்டு வானான்னு சொல்றாரு. சொல்லுங்களேன். இல்ல உன் வீட்டை விட்டு வீட்டை விட்டுட்டு நீ அப்படியாக நீ வெறுமனையா நீங்க வந்துடுன்னு சொல்றாரா? குடும்பத்தோட நீ வாழ வேண்டாம்னு சொல்றாரா? சொல்லுங்க. நீங்க சன்னியாசியா வந்து எனக்கு ஊழியம் செய்யுன்னு சொல்றாரா? இல்லத்தானே? சொல்லுங்களேன். அப்படியா சொல்றாரு? கவனிக்கிறவங்க, தூங்குறவங்களுக்கு ஒரு அலையிலே சொல்லுங்களேன். தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அலையிலே சொல்லுங்க, எழும்புவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு அலையிலேயே சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பாருங்க, புத்தி உள்ள கன்னிகையும் புத்தி இல்லாத கன்னிகை குறித்து தான் சொல்லிட்டு இருக்கிறான். புத்தி